வணக்கம். இன்று பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நம்முடைய தாராபுரம் சென்னியப்பா நகர்ல இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்டீஃபன் அவர்களுடைய வீட்டுக்கு தான் வந்தேன். காலையில வந்து ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கிறேன். அந்த அந்த புதுமை நடந்த, அதாவது ஒவ்வொரு சுருவத்துல இருந்தும் என்ன வடியுது, எப்படி வடியுது, என்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இருபத்தி நாலு நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க எப்பவுமே ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகளா ஃபாதர் சிஸ்டர்ஸ்க்காக ஜெபிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நன்றி சொல்லி, நன்றி தான் அவருடைய மெயின். ஜெபமாலை சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி சொல்லி ஜெபமாலை ஜெபிச்சுக்கிட்டே இருப்பது அவருடைய வழக்கம். அப்படி யதார்த்தமா அன்னைக்கு ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபமாலையில ரத்த துளிகள் இருந்திருக்கு, ரத்தமா இருந்திருக்கு. அதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு ஆச்சரியம். ஒருவேளை கையில அந்த தொடையில காயங்கள் ஏற்பட்டிருக்கலான்ட்டு பார்த்தா அங்க இல்ல. அப்ப அதே ஜெபமாலையை கொண்டு நம்ம வேளாங்கண்ணி தாயின் சுரூபத்துல போட்டிருக்காங்க. அந்த மா அந்த ஜெபமாலை போட்ட நாள்ல இருந்து அந்த சுரூபம் சரி, அந்த சுரூபத்தெல்லாம் அப்படி என்ன வடியுது அப்படின்னு பார்த்தா அவர் வீட்டுல இருந்த எல்லா சுரூபங்களிலும் என்ன வடியுது. இதுல என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, அன்னைக்கு நான் வந்து பார்த்துட்டு போனேன் இருபத்தி ஒன்னு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன மாசம். அப்புறம் அண்ணனை சந்திக்க இன்னைக்கு வந்தேன்னா, வரும்பொழுது ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சியில் உள்ள கன்னியாவில அந்த சுரூபம் வாங்கினேன், இந்த வேளாங்கண்ணி சுரூபம். சரி, ஒரு சிலர் சொன்னாங்க நாங்க கொண்டு போன அந்த சுரூபத்திலையும் என்ன வடிஞ்சிச்சு அப்படின்னாங்க. தோமையார் மாதிரி நம்மளும் ஒரு இதா இருந்தாலும் ஒரு வகையில நானும் ஒரு சுருவம் வாங்கினேன். சரி, நம்மளும் தான் ஒரு சுருவம் எட்டு போவோமே அப்படின்ட்டு அந்த சுருவம் சரி, பெனடிக்டன் கிராஸ் அப்படின்ட்டு இத்தாலிக்கு போயிருந்தப்போ ஒரு பெனடிக்டன் கிராஸ் ஒண்ணு வாங்கினேன். பேய்களை ஓட்டுவதற்கு அது சிறந்த கிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, திருச்சபையில எல்லாரும் நம்பக்கூடியது. அப்போ அந்த சுருவத்தையும் கொண்டு வந்தேன். அதை கொண்டு வந்து அண்ணனை ஜெபிச்சு தர சொன்னேன். அண்ணன் ஜெபிச்சாப்ல, ஜெபிச்சு அவரு கையில வச்சு ஜெபிக்கிறாரு, நான் என் முன்னாடி தான் ஜெபிக்கிறாரு. அந்த ஜெபிச்ச உடனே அந்த பாருங்க அப்படியே அந்த கசி வடிச்சு ரத்த கரை தெரியுதா நீங்க பாக்குறது, அந்த ரத்த கரை காலையில அது பூசைக்கு முன்னாடி அண்ணன் ஜெபிச்சு அந்த பீடத்துக்கிட்ட வைக்க வச்சாப்ல அப்படியே என்னாலே நம்ப முடியல. இதுவும் நான் அங்க இத்தாலியிலிருந்து வாங்கிட்டு வந்தேன் இந்த இது. இதுவும் அப்படியே என்ன கசரோடு சேர்ந்து அந்த ரத்தம் அந்த கரை அப்படியே அவர் உடம்புல இருக்கு பாருங்க, ஆண்டவருடைய உடம்புல. அது அதுதான் அப்படி அப்படின்ட்டா பீடத்து மேல் வைக்கிறதுக்கு பூசை வச்ச அன்னைக்கு காலையில அந்த பீடத்து மேல வைக்கிறதுக்கு ஒரு சுருவை பாடுபட்ட சுருவம் வைப்போம் இல்லையா, அதையும் அண்ணன் ஜெபிச்சு என்ன பீடத்துல வைங்கண்ணா அப்படின்னு கொடுத்தேன். அதுவும் அந்த சிலுவையும் அப்படியே ரத்தமா ஆண்டவர் பாடுபட்ட அந்த சிலுவை ஆச்சு. அதோட என்ன ஆகுதுன்னா, பூசை வை இருக்கும்போது இந்த மாதா இந்த வேளாங்கண்ணி மாதா இருக்கு பார்த்தீங்களா, கன்னியா ஷாப்ல திருச்சியில வாங்கினேன்னா அதை அப்படியே என் தலைக்கு மேல இங்கதான் அந்த சுருவங்களுக்கு மத்தியில வச்சிருந்தோம். அந்த சுருவங்கள் மத்தியில வச்சுட்டு சரி பூசெல்லாம் முடிஞ்சு சாப்பிட போவோம். பூசை முடிஞ்ச உடனே எட்டி பார்த்தேன், குழந்தை இயேசு ஒரு ஷைனிங்கா இருந்தாரு. என்னன்னு பார்த்தா அவர் கொஞ்சம் அப்புறம் தான் அந்த அண்ணன் ஒரு ஸ்மெல் வந்துச்சு பாத்தீங்களா, ஃபாதர் நம்மளால ரெகக்னைஸ் பண்ண முடியல. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அப்படிக்கும் பூசை நடக்கிற நேரம் மேலே என் தலைக்கு மேலதான் இருந்துச்சு.
அப்படி வச்சுட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்து பார்க்குறேன், அப்படியே சொல்லு சொல்லுன்னு அந்த நான் கொண்டு போன இந்த மாதா சுரூபமும் அப்படியே எண்ணெயும் அந்த ரத்தம் உச்சந்தலையில இருக்கு பார்த்தீங்களா ரத்தம், அதுவும் அப்படியே இதாகிடுச்சு. அந்த ரத்தம் வரைஞ்சி அந்த அந்த பிறையில வந்து தங்கியிருக்கு பார்த்தீங்களா, அந்த பிறையில தங்கியிருக்கு. அப்புறம் அப்படியே வலிஞ்சு அப்படியே கீழே வரைக்கும் இதை விட இருந்துச்சு. மேலே அந்த தலை இதில் வச்சிருந்ததுனால அப்படிதான் இந்த பாருங்க, அந்த அந்த எண்ணெய் வலிஞ்சு ஓடி வந்த இடம் அது அந்த சுரூபம் அங்கிட்டு பின்னாடி இருந்துச்சு. அதனால அதில் வச்சிருந்ததுனால அப்படியே ஒண்ணுமே இல்லை, சாதாரணமா என்ன அப்படியே வச்சுதான் போனார். அது என்ன ஓடி வந்ததுனால அந்த கிண்ணத்துல வச்சு கொடுத்தாப்புல இப்பவும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதான் எனக்கு ஆண்டவருடைய மாட்சி நம்முடைய கண்ணுக்கு அப்பாற்பட்டதுன்னு மாதிரி ஒரு அருமையான ஒரு தெய்வீக அனுபவம், தெய்வீக அனுபவம் இது. இங்க நம்முடைய அண்ணன் ஸ்டீஃபன் அவருடைய ஐந்து காயங்கள் அப்பப்போ அப்பப்போ கிடைக்குது. நானும் இருந்தேன்னா நான் ஆறு நாட்கள் இருந்து இருந்தேன்னா அந்த காயங்கள் வெளிப்பட நானும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் நேர காலமாக நான் கிளம்பிக்கிறேன். ஆனா இந்த எண்ணெய் வழிதல் அப்படிங்கிறதுக்கு நானே சாட்சி. அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா நான் இங்கதான் எங்க வாங்கிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும், எப்படி வச்சோம்னு தெரியும், எப்படி இது நடக்கு அப்படிங்கிறது அது தெய்வத்துக்கு மட்டும் தான் நினைக்கும். அந்த அளவு ஒரு புதுமை நிறைந்ததா இருக்கிறது. இந்த எண்ணெய் கொண்டு போன மக்களுக்கு நிறைய நோய் நீங்கி இருக்கு. ஈவன்.